நீங்கள் என்னை தேடுவீர்கள். உங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிற்கின்றேன். அனைவருமாக இந்த புதிய நாளை எங்களை தந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். எல்லோரும் உங்கள் சிரங்களை தாழ்த்திக் கொள்வோம். ஜெபத்துக்காக நாங்கள் என்னுடைய மனங்களை நாங்கள் ஒருநிலைப்படுத்திக் கொள்வோம். பரிசுத்தமுள்ள தந்தையே சுவாமி, இந்த இனிமையான இந்த காலை நேரத்தை எங்களை தந்திருக்கு, புதிய நாளை தந்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, கடந்த காலம் முழுக்க எங்களோடு கூட இருந்து இன்பத்திலும் துன்பத்திலும் நோய்களுக்கு மத்தியிலும் பல நெருக்கங்கள் பாரங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவரே எங்களை வழிநடத்தின தேவன் ஆண்டவரே, நீங்கள் இந்த வரப்போகும் நாட்களையும் ஆண்டவரே உமது பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். மனிதன் திட்டங்களை தீட்டலாம், முடிவு கூறு கூறுபவர் ஆண்டவர் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆண்டவரே, உமது திட்டம் போல இந்த வரும் நாட்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக அன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் சித்தமல்ல உங்கள் சித்தமே நிறைவேறும். ஆண்டவரே, எங்களோடு கூட கரம் பிடித்து நடத்தும்படியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நாங்க பாவிகள் என்பதை உணர்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களை கட்டளைகள் நியமங்களை கொடுத்திருக்கிறீர். இருந்தாலும் நாங்கள் உமது கட்டளைகள் நியமங்களை நாங்கள் கடைப்பிடிக்காமல் இருந்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் எங்களை தாழ்த்தி இந்த இடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க ராஜா. விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை தாங்கி சுகம் கொடுக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, அவருடைய இருதயத்திலே இருக்கின்ற விண்ணப்பங்களுக்கு நீங்கள் செவிசாய்க்கும்படியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, இவ்வளவு துக்க துயரத்தோடு பாரங்களோடு சுமைகளோடு ஆண்டவரே யாரிடம் செல்வோம் என்று ஏக்கத்தோடு இருக்கின்ற உமது பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் சொன்ன ஆண்டவர், ஆண்டவரே நீரே சுமையை இறக்கும். ஆண்டவரே, உம்மை தேடி வருபவரை நீர் கைவிடாத தேவனாயிருக்கின்ற, நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்வேன் என்று சொன்ன ஆண்டவரே, ஆண்டவரே அவருடைய இருதயத்திலே இருக்கின்ற சகல தேவைகளையும் சந்திங்க ராஜா. எல்லா துக்கங்களையும் நீங்க சந்தோஷமாக மாற்றும்படியாக அதிகாலையிலே ஆண்டவரே இருந்து நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா.